பிரகாஷ் போலீஸ் சப்போர்ட் இல்லாமலே கேரளா போய் நம்பியை கண்டுபிடிச்சாரு. இப்போ போலீஸோட ஃபுல் சப்போர்ட் இருக்குது. அதான் சுறுசுறுப்பாக காயத்ரியை நெருங்கிட்டாங்க. அதே ரூட்டில் போய் அடுத்தடுத்த சிசிடிவி கேமராக்களையும் பார்த்துட்டாங்கன்னா காயத்ரி இடத்த சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏற்கனவே ஒரு ஆட்டோ ஃபாலோ பண்ணுறதா சந்தேகப்படுறாங்க. அதையும் தெளிவுபடுத்தி கணேசனை மறுபடியும் ரோட்டில் பார்த்தது அவன் தடுமாறினது எதுக்குன்னு யோசிச்சுட்டா ஈஸியாக காயத்ரி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். அதோட எதுக்கு கணேசன் காயத்ரியை பார்க்கணும்? ஏற்கனவே அந்த பேக்குக்காக கணேசன் ரொம்பவே குதிச்சான். இப்போ அதே பேக்கோட தான் ஆட்டோவில் போனான். அப்புறம் சரோஜா ஜெய்ஹிந்த் விலாஸ் பத்திரத்தை பார்த்ததை பற்றி தாரணிக்கிட்டேயோ இல்லை சத்யா கிட்டேயோ சொன்னால் விஜயாவும் கணேசனும் முறையாக சிக்குவாங்க. இவங்க சிக்கிட்டாலே காயத்ரி தான் மலர்விழியை கடத்தி வச்சிருக்காங்கன்னு கேஸ் ஸ்ட்ராங் ஆகிடும். காயத்ரி நல்லாவே பிளான் பண்ணுவா. ஆனால் செயல்படுத்த ஆள்பலம் இருந்ததுனால ஜெயிச்சிட்டு இருந்தா. இப்போ இருக்க இடமும் இல்லை, உதவிக்கு சரியான ஆட்களும் இல்லை. இருந்தாலும் காயத்ரி மாட்டிக்கிட்டா இனி ஜெயில் தான், கதையே முடிஞ்சிடும். அதனால் அவ்வளவு சீக்கிரம் காயத்ரி மாட்டுவாங்களாங்கிறது சந்தேகம்தான்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.